பார்த்தீர்களானால் அது பற்றி விவாதிப்பதற்காகத்தான் இங்கே கூட்டத்தை கூட்டியிருக்கின்றோம். ஏற்கனவே அரசு கேபிள் டிவி செட்டாப் பாக்ஸில் இருந்து அதை மாற்றியிருந்தால் அவர்கள் எந்த தனியார் நிறுவனம் மாற்றியிருக்கின்றோ அவர்களாக இந்த செட்டாப் பாக்ஸ்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய செட்டாப் பாக்ஸ்களை அங்கே பொருத்த வேண்டும் என்று கண்டிப்பாக நாங்கள் இங்கே இருக்கின்ற அதிகாரி பெருமக்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றோம். ஆனால் தமிழக அரசு கேபிள் டிவி நிறுவனத்தினுடைய செட்டாப் பாக்ஸ்களை யாரும் எடுக்கக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அப்படி எடுத்திருந்தால் அதை உடனடியாக மாற்றி அங்கேயே பொருத்துவதற்குண்டான வழிவகைகளை செய்ய போகின்றோம். அதுதான் இன்றைய கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமே.
கேபிள் ஆப்ரேட்டர் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
கண்டிப்பாக அதாவது அரசு கேபிள் டிவி நிறுவனத்தின் செட்டாப் பாக்ஸ்களை எடுத்து வேறு நிறுவனத்தின் செட்டாப் பாக்ஸ்களை செலுத்தி தேவையற்ற குழப்பத்தை விளைவித்தால் அவர்கள் மீது கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அது எந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்களாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனம் யாராக இருந்தாலும் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
மறுசீரமைப்பு பணிகளை.
நம்மை பொறுத்தவரை.